வணக்கம். கைய ஜோதிடம் வழங்கும் மகா சிவராத்திரி விளக்கம் மற்றும் பயன்கள்.
சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் மாசி மாதம் பல சிறப்புகள் வாய்ந்த மாதமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருமணம் முதல் கோவில் திருவிழாக்கள் வரை பல சுபபுனித நிகழ்ச்சிகள் மாசி மாதத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மகா என்றால் பெரிய என்று பொருள். மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானின் மகிமையையும் அருளையும் போற்றும் ஒரு இரவு. சிவபெருமானை விரதமிருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இரவு முழுவதும் கண்விழித்து சிவபெருமானை வழிபடுவது மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் பாவங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். சிவராத்திரி ஆண்டுக்கு பல முறை வந்தாலும் ஐந்து வகையான சிவராத்திரிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. மகா சிவராத்திரி, யோக சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாத சிவராத்திரி. ஒன்று. மகா சிவராத்திரி. இது வருடத்திற்கு ஒருமுறை மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான சிவராமன். இதில் சிவபெருமானின் திருமணம் மற்றும் லிங்கோத்பவம் ஆகிய இரண்டு நிகழ்வுகளையும் நினைவு கூர்ந்து வழிபடுகின்றனர். இரண்டு. யோக சிவராத்திரி. இது ஆண்டுக்கு நான்கு முறை சூரியன் தனுசு, மீனம், மேஷம், கடகம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்கும் போது வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படுகிறது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவராத்திரியாக கருதப்படுகிறது. நான்கு. பட்ச சிவராத்திரி. தை மாதம் தேய்பிறை பிரதமை தொடங்கி பதினாறு நாட்கள் விரதம் இருந்து பதினாறாம் நாள் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படும் சிவராத்திரி. ஐந்து. மாத சிவராத்திரி. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய மாதங்களில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதிகளில் கொண்டாடப்படும் சிவராத்திரி. மகா சிவராத்திரியின் தோற்றம் பற்றி பல புராண கதைகள் உள்ளன. ஒன்று. பிரம்மாவும் விஷ்ணுவும் தோன்றிய கதை. ஒருமுறை பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்று வாதிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு ஒளி தூண் தோன்றியது. யார் அந்த ஒளி தூணின் அடிப்பகுதியையும் முடியையும் முதலில் கண்டுபிடிக்கிறார்களோ அவரே பெரியவர் என்று முடிவு செய்தனர். பிரம்மா அன்னப்பறவையாக மேலே பறந்து ஒளி தூணின் முடியை தேடினார்.
விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து ஒளி தூணின் அடிப்பகுதியை தேடி கீழே சென்றார். ஆனால் ஒளி தூணுக்கு அடிப்பகுதியும் முடியும் இல்லை என்பதை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பல ஆண்டுகள் கழித்து விஷ்ணு தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா தன்னுடைய தேடலை விடாமல் தொடர்ந்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் ஒளி தூணிலிருந்து வெளிப்பட்டு பிரம்மாவின் ஆணவத்தை அடக்கினார். அந்த நாள் மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. இரண்டு. லிங்கோத்பவ கதை. மற்றொரு புராண கதையின்படி மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார் என்று கூறப்படுகிறது. பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்று வாதிட்டுக் கொண்டிருந்த போது சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார். யார் அந்த லிங்கத்தின் அடிப்பகுதியையும் முடியையும் முதலில் கண்டுபிடிக்கிறார்களோ அவரே பெரியவர் என்று முடிவு செய்தனர். பிரம்மா அன்னப்பறவையாக மேலே பறந்து லிங்கத்தின் முடியை தேடினார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து லிங்கத்தின் அடிப்பகுதியை தேடி கீழே சென்றார். ஆனால் லிங்கத்திற்கு அடிப்பகுதியும் முடியும் இல்லை என்பதை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பல ஆண்டுகள் கழித்து விஷ்ணு தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா தன்னுடைய தேடலை விடாமல் தொடர்ந்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் பிரம்மாவின் ஆணவத்தை அடக்கினார். அந்த நாள் மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. மூன்று. மகா பிரளயம். மற்றொரு கதையின்படி மகா சிவராத்திரி அன்று உலகம் அழிந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான் காளிதேவியுடன் சேர்ந்து தாண்டவ நடனம் ஆடினார். அந்த நடனத்தின் போது உலகம் அழிந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இந்த காரணத்திற்காகவும் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. நான்கு. மார்க்கண்டேயர் கதை. மார்க்கண்டேயர் என்ற இளம் வயது முனிவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். மார்க்கண்டேயர் என்ற முனிவர் சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய ஆயுளை ஆயிரம் ஆண்டுகளாக நீட்டித்துக் கொண்டார். ஆனால் இவருடைய பதினாறாம் வயதில் யமன் இவரை அழைத்துச் செல்ல வந்தார். ஆனால் மார்க்கண்டேயர் சிவபெருமானின் லிங்கத்தை கட்டிப்பிடித்து அதனை விடாமல் பிடித்துக் கொண்டார். யமன் தன் கடமையைச் செய்ய முயன்றார். ஆனால் சிவபெருமான் தோன்றி யமனை தடுத்தார். சிவபெருமான் மார்க்கண்டேயரின் பக்தியையும் தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றும் உறுதியையும் காட்ட யமனை உதைத்து மிதித்தார். இதனால் யமன் மறைந்தார். மார்க்கண்டேயர் மரணத்தை வென்றார். இந்த நிகழ்வு மகா சிவராத்திரி அன்று நடந்ததாக கூறப்படுகிறது. எனவே மகா சிவராத்திரியன்று சிவபெருமானை வழிபடுவதால் பக்தர்களை காக்கும் சக்தி சிவபெருமானுக்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரி அறிவியல் காரணம். மகா சிவராத்திரி கொண்டாடுவதற்கு பல அறிவியல் காரணங்கள் உள்ளன. அவற்றில் சில. ஒன்று. நிலவின் ஈர்ப்பு சக்தி. மகா சிவராத்திரி அன்று நிலவு பூமிக்கு மிக அருகில் இருக்கும்.
நிலவின் ஈர்ப்பு சக்தி மனித உடலில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் நமது உடல் மற்றும் மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும். மன அமைதி. நிலவின் ஈர்ப்பு சக்தி நமது மனதை அமைதிப்படுத்தும். உணர்ச்சி கட்டுப்பாடு. நிலவின் ஈர்ப்பு சக்தி நமது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த உதவும். ஆன்மீக ஈடுபாடு. நிலவின் ஈர்ப்பு சக்தி நமது ஆன்மீக ஈடுபாட்டை அதிகரிக்கும். இரண்டு. தியானம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் தியானம் செய்வது வழக்கம். தியானம் செய்வதால் நமது மனம் அமைதியடையும். மன அழுத்தம் குறைவு. தியானம் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்கும். கவனம் அதிகரிப்பு. தியானம் கவனம் மற்றும் நினைவாற்றலை அதிகரிக்கும். ஆன்மீக ஞானம். தியானம் ஆன்மீக ஞானத்தை பெற உதவும். மூன்று. உண்ணாவிரதம். மகா சிவராத்திரி அன்று பலர் உண்ணாவிரதம் இருப்பார்கள். உண்ணாவிரதம் இருப்பதால் நமது உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். உடல் நச்சு நீக்கம். உண்ணாவிரதம் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்க உதவும். செரிமான அமைப்பு மேம்பாடு. உண்ணாவிரதம் செரிமான அமைப்பை மேம்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. உண்ணாவிரதம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நான்கு. யோகா. மகா சிவராத்திரி அன்று யோகா செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. யோகா செய்வதால் நமது உடல் மற்றும் மனதிற்கு பல நன்மைகள் கிடைக்கும். உடல் நலம். யோகா உடல் நலத்தை மேம்படுத்தும். மன அமைதி. யோகா மன அமைதியை பெற உதவும். ஆன்மீக ஞானம். யோகா ஆன்மீக ஞானத்தை பெற உதவும். ஐந்து. தூக்கம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் விழித்திருப்பது வழக்கம். இதனால் நமது தூக்க முறை சீராகும். தூக்கமின்மை குறைவு. இரவு முழுவதும் விழித்திருப்பதால் தூக்கமின்மை பிரச்சனை குறையும். ஆற்றல் அதிகரிப்பு. இரவு முழுவதும் விழித்திருப்பதால் நமது உடலில் ஆற்றல் அதிகரிக்கும். மகா சிவராத்திரி என்பது ஒரு ஆன்மீக பண்டிகை மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் நமக்கு பல நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு நாள். இந்த காணொளியின் மூலம் மகா சிவராத்திரியின் தோற்றம் மற்றும் சிறப்புகள் குறித்து அறிந்து பயன் பெறுவீர்கள் என நம்புகிறோம். ஓம் நம சிவாய போற்றி.